ஆண்டவராகிய Jesus christ நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்று நாம் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலிருந்து தியானிப்போம். பாக்கியவான்கள் யார் என்பதை குறித்து ஆண்டவராகிய Jesus christ வேத வசனத்தின் மூலமாக நமக்கு என்ன போதிக்கிறார் என்பதை தியானிப்போம். ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். இரக்கமுடையவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். இப்போ இது என்ன சொல்றார் ஆண்டவர்னா, ஆவியில் எளிமை உள்ளவர்கள். இதெல்லாம் நமக்கு எதுக்குன்னா, ஆண்டவருடைய விஷயத்துல நாம இப்படி இருந்தோம்னா தான் நாம பாக்கியவான்களாக இருப்போன்றார். அதில் பூமியிலையும் நாம மற்ற சக மனிதர்களோடு எப்படி இருக்கணுன்றதையும் சொல்றார் இல்லையா? இல்லை, ஆவியில எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள். சரீரம், ஆவி, ஆத்மான்றோம் இல்லையா? ஆவி, ஆத்மா, சரீரம், அதான் அந்த ஆவியில எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான். ஆவின்றது வந்து நாம் இந்த உயிர் வாழ காலத்தில் வந்து நாம் நம்ம எண்ணங்கள் எளிமையாக இருக்கணும். இந்த உலக இச்சைப்படி உலகத்தில் உள்ள மேலாம் ஆசைப்படாமல் அதை இதை பண்ணாமல் அதனால் வர கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு ஆண்டவர் மேலே குற்றம் சொல்லக்கூடாது. அதில் நாம் எளிமையாக இருந்தோம்னா நமக்கு தேவையானவற்றைகளை நாம் சரி செய்து கொள்வதில், பூர்த்தி செய்து கொள்வதில் நாம் எளிமையாக இருந்தோம்னா நம்மக்கிட்ட எல்லா எளிமையும் வந்துடும். அப்போது அது போல் இருக்கும்போது தான் ஆண்டவர் நீ பாக்கியவானாக இருப்பன்றார். ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. அப்படி இருந்தோம்னா பரலோக ராஜ்யம் நம்மளுடையதுன்னு உறுதியாக சொல்கிறார் இல்லையா? ஆண்டவர் இதை எழுதி கொடுத்த மாதிரி சொல்கிறார் பாருங்க, அவர்களுடையது நமக்கே கொடுத்துட்டு மாதிரி சொல்கிறார். அதுபோல் ஆவியில் எளிமையாக இருக்கணும். துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள்னா உலக பிரகாரமாக அல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்காக இன்னைக்கு பூமியில் எவ்வளோ மக்கள் துன்பப்படுகிறார்கள், துயரப்படுகிறார்கள், கொலை செய்யப்படுகிறார்கள், கொல்லப்படுகிறார்கள், எவ்வளோ பேர் இறந்துருக்கிறாங்க இல்லையா? அது போல ஆண்டவருக்காக நீ துயரப்பட்டேன்னா, ஆண்டவருடைய செய்கைக்காக நீ அவருடைய நற்செய்தியை சொல்றதுக்காக நீ துயரப்படும் போது, துன்பப்படும் போது, அவருடைய கோட்பாடு, அவருடைய சட்டத்திட்டங்கள் படி நீ நடக்கும்போது நிறைய துன்பங்கள் வரும் இந்த பூமியில் இல்லையா? அது மாதிரி இருக்கும்போது தான் உண்மையா இரு அப்படின்றாரு. உண்மையான நாவு, மாறுபாடான வாழ்க்கை வாழாத. இப்போ இதெல்லாம் செய்யும்போது இந்த பூமியில் நம்ம கூட பிறந்தவங்களே நம்மளை வெறுப்பாங்க இல்லையா? இவர் மட்டும் உண்மையாக உலகெல்லாம் எப்படி இருக்குதுன்ற மாதிரிலாம் பேசக்கூடிய ஒரு சில இடத்துல ஒரு சில மக்கள் இருக்க தான் செய்கிறாங்க இல்லையா? அப்போது அதனால நமக்கு ஏற்படுற துன்பம், அந்த துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள். அது போல அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். ஆண்டவர் அவர்களுக்கு ஆறுதலான செயல்கள் செய்வார். உலகத்தில் நடக்கிற துயரத்துக்கு ஆறுதல் சொல்லுது மனிதர்கள். போய் யாரோ ஒரு இறந்துட்டாரு, நாம் போயிட்டு அந்த இறந்துட்டு அவர்களுடைய உறவினர்களை பார்த்து ஆறுதல் சொல்லுவோம் இல்லையா? அந்த ஆறுதல் வேற, உலக பிரகாரமான ஆறுதல். இது ஆண்டவர் சொல்றது இல்லையா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்காக நாம அவருடைய சத்தியத்தை சுமந்து அவருக்காக ஊழியம் செய்யும்போது அதனால் ஏற்படுற துன்ப துயரங்களுக்கு ஆண்டவர் நம்மளை ஆறுதல் அடையும்படி செய்வார். மனிதன் கொடுக்குற ஆறுதல் தற்காலிகமானது இல்லையா? ஆண்டவர் கொடுக்குற ஆறுதல் என்றது நித்த நித்தமானது. அதனால துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்காக துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள் அப்படின்னு சொல்லலாம். சாந்த குணம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திர கொள்வார்கள். சாந்த குணம் இருக்கும். சாந்தனா அமைதியான குணம். அமைதியான குணம்னா எவ்வளோ தவறு நடந்தாலும் நம்ம அமைதியாக போகிறதில்ல, சண்டை போடக்கூடாது, தவறானவற்றை சொல்லக்கூடாது, யாருக்கும் சொல்லிக் கொடுக்கக்கூடாது, எப்போ பாரு பிரச்சனையே பண்ணின்னு இருக்கக்கூடாது, வீடாக இருக்கட்டும் வெளியிலையா இருக்கட்டும். சாந்த குணம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தான் இந்த பூமியை சுதந்திரிப்பாங்கன்றது. சுதந்திரிப்பாங்கன்றது வந்து என்னென்னா ஆளுகை செல்வது, ஆளுகை செய்வது. ஒருவன் பூமி முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்துவதனால் என்ன லாபம் கேட்கிறார் இல்லையா ஆண்டவரே? அதே தான் இது. சாந்த குணமுள்ளவர் பாக்கியவான்கள், பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். இப்போது சாந்த குணம் வந்தால் தான் இந்த பூமியை நாம் ஆள முடியும் இல்லையா? அதுபோல் அதுதான் இங்கிலாந்து உலகத்தெல்லாம் ஆண்டாங்க இல்லையா? இந்த வீடியோ ஏற்கனவே நான் போட்டு இருக்கிறேன். இது இரண்டாம் பாகம். நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். நீதியின் மேலே பசிதாகம் உள்ளவர்கள். இப்போ உலக நீதி இருக்கு, தேவ நீதி இருக்கு. உலக நீதி மேலேயும் நமக்கு ஒரு அக்கறை இருக்கணும், தேவ நீதி மேலேயும் நமக்கு ஆர்வம் இருக்கணும். தேவ நீதி என்பது நம்ம கடமை, உலக நீதி என்பது நம்ம விருப்பம் இல்லையா? இன்னைக்கு நல்லது செய்ய போனாலும் நமக்கு பொல்லாப்பு வந்துடுது நிறைய இடத்துல. ஏதோ ரெண்டு பேர் இது சண்டை போட்டுங்க, வலைக்கு விடு போனாக்கா, ஏதோ ஒரு பத்திரிகையில் படிச்சேன் நான் போன வாரம், வலைக்கு விடு போனவர் செத்துட்டார் பாவம், அவரு குத்திட்டாங்க. ஸோ அதனால என்ன சொல்ல வரோன்னா, உலக நீதி வேற, அதனால சாந்த குண நீதியின் மேல் பசிதாகணும்னாக்கா நாம் உலக நீதியை பார்க்கணும், ஆண்டவருடைய நீதியை பார்க்கணும், உலக நீதி அல்ல. ஆண்டவர் வேத வசனத்தில் சத்தியத்தில் என்ன சொல்லியிருக்கிறார் நீதியை குறிச்சுன்னு நாம் பார்த்தோம்னா அதுக்கு 100 வீடியோ போடலாம், அவ்வளோ இருக்குது நீதி. அதனால நம்ம ஒரு சின்ன வீடியோன்றதுனால சின்னதாக சொல்கிறோம். இப்போது ஆண்டவருடைய நீதி, கட்டளைகள், நியாயங்கள், நியாயங்கள்னா நியாயங்கள்னா நியாயங்கள், நீதியாக நடக்குது. இதெல்லாம் நாம் பின்பற்றணுமானா அதில் ஆர்வம் இருந்ததுன்னா நீ பாக்கியவான், அவர்கள் திருப்தி அடைவார்கள். எப்படியோப்பா ஒரு பிரச்சனை அதை போனால் சரி பண்ண சரியாயிடுச்சு அப்படின்னு ஒரு திருப்தியாக வரும் இல்லையா சாதாரண உலக விஷயத்துலேயே. அதே தான் ஆண்டவருடைய விஷயத்தில் நாம் நீதியின் மேல் பசிதாக இருக்கணும். ஆண்டவருடைய நீதினா வேத வசனங்கள் தான். அந்த வேத வசனங்கள் மேலே நாம் தாகமாக இருக்கணும். எங்கேயாவது வெயிலில் கொஞ்சம் தொலைவு போனால் தண்ணி தாகம் எடுக்குது இல்லையா, ஓடுறோம்ல தண்ணி தேடி. அது போல் ஆண்டவருடைய சத்தியத்தை தேடி ஓடி வாசிக்கணும். அதில் உள்ள ஆண்டவருடைய கட்டளைகளை பின்பற்றி வாழணும். அதுதான் தேவ நீதி இல்லையா? இரக்கமுடையவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். நாம் ஒருவருக்கு இரக்கம், அந்த நாம் இரக்கம் காட்டலைன்னா நம்ம மேலே யாரும் இரக்கம் காட்ட மாட்டாங்க. அதை சொல்கிறார் இல்லையா ஜபத்தில், பரமண்டல ஜபத்தில், எங்களுடைய பாவங்களை எங்களுக்கு மன்னியும், நாங்கள் எங்களுக்கு கடன், எங்கள் கடனாளிகளை நாங்கள் மன்னிக்கிறது போல் எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியன்றோம் இல்லையா? அது போல தான் நீ இரக்கமுடையவராக இருந்தால் தான் ஆண்டவர் உனக்கு இரக்கம் காட்டுவார். போல் நாம் இந்த பூமியிலையும் இரக்கமாக இருந்தால் தான், தேவ பிள்ளைகள் இரக்கமாக இருந்தால் தான் நாம் ஆண்டவருடைய பிள்ளைகள்ன்றதை இந்த உலக மக்கள் புரிக்கும் போது ஆண்டவர் மேலே அவர்களுக்கு பசிதாகம் வரும், வேத வசனத்தை வாசிக்கணுன்ற எண்ணம் வரும், சத்தியத்தின் மேலே அவர்களுக்கு ஆர்வம் வரும். அப்போ நாம் இது மாதிரி இருக்க முடியவர்களாக இருக்கணும் இல்லையா? இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். இப்போ நாம் இருதயத்தில் சுத்தமாக இருந்தால் தான் நாம் ஆண்டவரை தரிசிப்போம். தரிசிப்போம்னா ஆண்டவருடைய புகழ்ந்து போற்றுறது, வழிபடுறது, ஆண்டவருடைய ஆலயத்துக்கு போகிறது, ஆண்டவர்கிட்ட வேண்டுதல் செய்கிறது, ஆண்டவரை துதிக்கிறது, போற்றுறது, இதுதான் தரிசிக்கிறது இல்லையா? அப்போ அவர்களுக்கு அவர் யாராக இருக்குன்னா இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் தான் இதை வந்து உண்மையாக செய்வார்கள். இதில் போலியாக செய்கிறவங்க வேறு, அது யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர், ஆயிரத்தில் ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பாங்க. உண்மையாக ஆண்டவரை தரிசிக்கிறவங்க யாரும்? இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள். இப்போது நாம் ஆண்டவரை தினசரி வாரத்தில் ஒரு முறை நாம் எங்கே போகிறோம்? ஆலயத்துக்கு போகிறோம் இல்லையா? ஆண்டவரை தரிசிக்க போகிறோம், ஆண்டவரை துதிக்க போகிறோம், போற்ற போகிறோம் இல்லையா? அதே மாதிரி வீட்லேயும் நாம் ஆண்டவரை துதிக்கணும், தரிசிக்கணும், போற்றணும். இதெல்லாம் செய்கிறவங்க யாருன்னா இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள். நம்ம இருதயத்தில் எந்த குற்ற உணர்வு, பாவ உணர்வு, தீங்கான எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் இதெல்லாம் நம்மக்கிட்ட இல்லாமல் இருந்தால் தான் நாம் யாரை தரிசிப்போம்? ஆண்டவரை தரிசிப்போம்.
சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். சமாதானம். இப்போ எவ்வளோ பிரச்சனைகள் நம்மளுடைய கிறிஸ்துவ மக்கள்கிட்டே சிலர்கிட்ட எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது இல்லையா? அதெல்லாம் நாம் வந்து வேத சத்தியத்தினுடைய ஆதாரத்தை கொண்டு அவர்களை சமாதானப்படுத்தணும். அப்படி பண்ணும்போது நாம் வந்து தேவனுடைய பிள்ளைகள் எனப்படுவோம் அப்படின்றார். நம்மளுடைய சொந்த கருத்து இல்லை, ஆண்டவருடைய கருத்தை சொல்லி நம்ம சமாதானப்படுத்தணும் இல்லையா? அது மாதிரி ஆண்டவருடைய சத்தியத்தை கொண்டு நாம் சமாதானப்படுத்தும் போது நீங்கள் வந்து தேவனுடைய பிள்ளைகள், புத்திரர் எனப்படுவீர்கள் என்று வேதவசனம் நமக்கு சொல்லுது. இப்போது சாந்தம், சமாதானம், அன்பு, இரக்கம், பொறுமை, தயவு, கருணை, இது எல்லாம் தான் வந்து ஆண்டவருடைய கிருபை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். வேதம் சொல்லுது இல்லையா? நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. நீதினா தேவ நீதி, இந்த உலக நீதி அல்ல, தேவ நீதி. இப்போ ஆண்டவருடைய நீதி தான் சத்தியம், வேதவசனம். இப்போ நம்ம அதன்படி அதற்காக நாம் துன்பப்பட்டோம்னா பரலோக ராஜ்யம் நம்மளுடையதுன்னு ஆண்டவர் தீர்மானமாக சொல்லிட்டார். அப்போது நம்ம ஆண்டவருடைய வேத வசனங்களை மக்களுக்கு சொல்லும்போது அதனால் ஏற்படுற இன்றைக்கி எத்தனையோ பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, அடிக்கப்பட்டிருக்கிறாங்க, நிறைய இடத்துல அவர்களுடைய ஆலயங்கள்லாம் இடிக்கப்பட்டிருக்குது, இதனால துன்பப்படுறாங்க. இவர்களெல்லாம் கண்டிப்பாக எங்கே போவாங்க? பரலோக ராஜ்யத்துக்கு ஆண்டவரிடத்துல போயிடுவாங்க. அதை தான் ஆண்டவர் சொல்றார், நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் நீங்கள் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். ஆண்டவர் என்ன சொல்றார் பத்தியா? இவ்வளோ வசனம் சொல்லிட்டு வந்தது ஆண்டவர் குறிச்சு. என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள் என்றார். இப்போ இவ்வளோ வசனம் இதுக்கு முன்னாடி பேசுனது எல்லாமே ஆண்டவர் குறிச்சு. இத்தனையும் ஆண்டவர் குறித்து நம்ம மேலே பொய்யாய் சொல்லி துன்பப்படுத்தி இழிவான வார்த்தைகள் எல்லாம் பேசி சொன்னார்கள்னா நீங்கள் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள் என்றார். இப்போது வேதத்திலே பாக்கியவான்கள் யாருன்னு இவ்வளோ நேரம் நம்ம இந்த வசனங்களெல்லாம் தியானிச்சோம் இல்லையா? இப்போ இது மாதிரி இருந்தால் தான் நாம் பாக்கியவான்களாக இருப்போம். பாக்கியவான்களாக இருந்தால் பரலோக ராஜ்யம் உங்களுடையது என்று ஆண்டவர் உறுதியாக கூறுகிறார். இப்போ நாம் இது போல இருந்து பரலோக ராஜ்யத்துக்கு செல்வோம் என்று கூறிக்கொண்டு இத்துடன் இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். ஆண்டவராகிய Jesus christ க்கு துதி கன மகிமை என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.